அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
வணக்கம் திரு ரகு.
வணக்கம்.
தற்போது நமக்கு கிடைத்திருக்க தகவல் அடிப்படையில் வந்து பாத்தீங்கன்னா முன்னிலையில N D A alliance two seventy one, India alliance two nineteen சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா சவுத் சைட்ல பல இடங்கள்ல வந்து பிஜேபியால இன்னும் பெருசா கால் பதிக்க முடியாட்டியும் ஆந்திராவில அவங்களுடைய அலையன்ஸ் வந்து முன்னில இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். உங்களோட முதற்கட்ட கருத்து என்ன திரு ரகு அவர்கள்?
முதல்ல ஜீவா வந்து கர்நாடகா பத்தி பேசிட்டு இருந்தாரு, அதுல சிலது ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அங்க வந்து இந்த சாதிய கூறுகளை தாண்டி இப்ப வந்து லிங்காயத்ஸை வந்து அவங்க வந்து கம்ப்ளீட்டா அவங்களுடைய ஓட் பேங்கா மாத்திருக்காங்க.
எஸ் ஷூர்.
அதை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இப்ப அந்த ஒக்காலிகான்னு இன்னொரு செக்ஷன் இருக்காங்க இல்லையா, அந்த agrarian society in old Mysore region, அவங்க பக்கம் வந்து காங்கிரஸுக்கு கொஞ்சம் செல்வாக்கு இருந்ததுனால அந்த ஜாதியை சேர்ந்த தேவகவுடாவை தங்க பக்கம் கூட்டு வந்தாங்க.
ம் ஆமா. ம்
ஸோ நார்தன் கர்நாடகால நம்ம வந்து லிங்காயத்ஸு, கோஸ்டல் கர்நாடகால மதவாதம், அப்புறம் இங்க வந்து ஓல்டு மைசூர்ல இந்த ஒக்காலிகா ஓட்டியும் வாங்கிட்டா நம்ம ஃபுல்லாவே கண்ட்ரோல்ல வந்துருவோம் அப்படிங்கிற ஒரு ஒரு பிளான்.
ம் ஓகே.
அப்புறம் வந்து இந்த மதவாத இயக்கங்கள் வந்து கர்நாடகால ரொம்ப நாளா இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்புறம் திப்பு சுல்தான் மாதிரி ஒரு ஹீரோவையே வந்து அவங்க வந்து ஒரு முஸ்லீம் ஆக்கிட்டாங்க.
ம்
அவரு வந்து குடகு பகுதியில வந்து அறுபதாயிரம் பேரை வந்து மதமாற்றம் செஞ்சாரு அப்படின்லாம் சொன்னாங்க.
எஸ்.
அந்த சமயத்துல அங்க பாப்புலேஷனே அவ்வளவுதான். அப்ப குடகு ஃபுல்லாவே முஸ்லீமா தான் இருக்கணும் அவர் செஞ்சது உண்மைனா.
ம்
அவர் வந்து அவருடைய நிறைய நல்ல நடவடிக்கைகள்லாம் மறைச்சிட்டு அவர் ஒரு முஸ்லீமா அடையாளம் காமிக்கிறாங்க.
ம்
இப்ப நீங்க அந்த லவ் ஜிகாத் விஷயத்தை பார்க்கலாம். அதே மாதிரி நீங்க இது அவங்க முஸ்லீம் பெண்கள் பள்ளிக்கு போக முடியாத சூழ்நிலையில ஒரு போராட்டத்தை பண்ணாங்க. அப்புறம் ஹூப்ளியில வந்து ஒரு காலத்துல வந்து இந்த கொடியேத்துறது, ஈத்கா மைதானத்துல கொடியேத்துறத அரசியல் மயப்படுத்தினாங்க. நான் மங்களூர்ல இருந்திருக்கிறேன், இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாங்க படிச்சேன். அப்பவே அங்க வந்து இந்து முஸ்லீம் பிரிவினை வந்து ரொம்ப கவலைக்குரிய விஷயம் மங்களூர், சூரத்கல் அந்த ஏரியால, உடுப்பில.
ஓகே.
ஸோ இதை ஸ்டேட் ஃபுல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய விளைவும் நான் சொல்லுவேன், இந்த சாதிய பிரிவுகளை தாண்டி மதவயப்படுத்தியிருக்கிறாங்க.
ம் புரியுது.
இன்னொரு மதத்தை அந்நியப்படுத்துறதுல வெற்றி பெற்றிருக்காங்க கர்நாடகால பேங்க் பிஜேபி. அதுதான் நம்மளுக்கு கவலையை தருது. இந்த பிரஜ்வல் ரேவண்ணா கேஸுக்கு அப்புறம் காங்கிரஸ் வந்து நலத்திட்டங்களை அமல்படுத்தியதுக்கு பிறகும் வந்து காங்கிரஸ்ல சாலிடான லீடர்ஷிப் இருந்தும் வந்து இப்போ டி கே சிவகுமார், சித்தராமையா மாதிரி ஒரு டவரிங் லீடர்ஸ் இருந்தும் தலித் மக்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து ரெப்ரசன்டேஷன் கொடுத்தும், நீங்க பரமேஸ்வரா உங்களுடைய ஹோம் மினிஸ்டர், ஒரு எஸ்டி சமுதாயத்தை சேர்ந்தவர் வந்து ரெவென்யூ மினிஸ்டர். இந்த மாதிரி தமிழ்நாட்டுல இல்லாத அளவுக்கு அங்க வந்து தலித் தலைவர்களுக்கு வந்து ஒரு எம்பவர்மெண்ட் நடந்திருக்குது. இதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகுது மதவாதம்ங்கிறது ரொம்ப வருத்தமான விஷயம். நீங்க கேட்ட கேள்வி இப்ப திருப்பி கேளுங்க, நான் சொல்றேன்.
எஸ், ஏன்னா இப்ப சவுத் சைட்ல வந்து இப்போ கேரளாவா இருக்கட்டும், தமிழ்நாடா இருக்கட்டும், தெலங்கானாவா இருக்கட்டும் போன்ற இடங்கள்ல பிஜேபியினுடைய இறங்கு முகம் அல்லது வந்து அவங்க பெருசா பிரகாசிக்கல அப்படிங்கிறது தெரியுது. ஆனா எதிர்பாராத இடங்களான ஒடிசா போன்ற இடங்கள்ல வந்து பிஜேபி ரொம்ப பெர்ஃபார்மன்ஸ் அதிகமா இருக்குது. யூபியில வந்து அவங்களுக்கு பாதிக்கு பாதி இந்தியா அலையன்ஸ் கைக்கு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்க்க முடிகிறது. ஆக்சுவலி நாற்பத்தி ஒன்னே இந்தியா அலையன்ஸ் சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க? எதிர்பார்த்த இடங்களை விட எதிர்பார்க்காத இடங்கள்ல பிரகாசிக்கிறது எப்படி பாக்குறீங்க?
அருண்மொழி, இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஸ்டோரி ஆஃப் the டே வந்து யூபி. யார் வந்து பாதிக்கு பாதி வந்து நீங்க வந்து
Yes yes yeah
India alliance ஜெயிக்கணும்னு நினைச்சாங்க. Absolutely stunning performance. நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் ஐம்பதுக்கு கீழே வந்து யூபியில பிஜேபி போயிட்டாலே அவங்களுக்கு இருநூத்தி எழுபத்தி ரெண்டு கிடைக்காதுன்னு. இப்ப நாற்பது, அவங்க எழுபது கணக்கு போட்டாங்க, கிடைக்க போறது நாற்பதுக்கும் கீழே முப்பத்தஞ்சு தான் கிடைக்குங்கிற மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து ஃபுல் கிரெடிட் வந்து அகிலேஷ் யாதவுக்கும் நீங்க வந்து ராகுல் காந்திக்கும் கொடுக்கணும். அவங்க தேவையில்லாத இடங்கள்ல பிரச்சாரம் பண்ணல.
ராகுல் காந்தி.
ஒடிஷால காங்கிரஸ் வீக், தமிழ்நாட்டுல இந்த அலையன்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்கு. இங்க வந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண வேணாம்னு அவங்களுடைய கான்சென்ட்ரேஷன் ஃபுல்லா யூபியில பண்ணாங்க. ரொம்ப திட்டமிட்டு அவங்க பிரச்சாரம் பண்ணாங்க. அந்த ஒத்துமை வந்து அவங்களுடைய மேடையிலே தெரிஞ்சது. இன்னொரு முக்கியமான விஷயம், தலித் மக்கள் எஸ்பெஷலி ஜாதவ் அப்படின்னு சொல்ற ஒரு சப்செக்ஷன் ஆஃப் தலித்ஸ், அவங்க தான் அதிகமா இருக்காங்க அங்க யூபியில. அவங்க வந்து மாயாவதியை சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க இது வரைக்கும். ஏன்னா மாயாவதி அந்த பிரிவை சேர்ந்தவர். மத்த தலித் மக்கள்லயே மத்த பிரிவுகளை ஒருங்கிணைச்சது வந்து பிஜேபி. பசீஸ்ன்னு இருக்காங்க, வால்மீகிஸ்ன்னு இருக்காங்க. அவங்க எல்லாரையும் வந்து பாருங்க, எல்லாத்தையுமே வந்து ஜாதவ்ஸ் எடுத்துட்டு போயிடுறாங்க, உங்களுக்கு எதுவுமே கிடைக்க மாட்டே கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை நடத்தி அவங்கள கால்வனைஸ் பண்ணாங்க. இப்ப அந்த மக்கள் எல்லாம் மாயாவதிக்கு ஓட்டு போடுறதுனால நம்மளுக்கு பலன் இல்லை, நம்ம வந்து காங்கிரஸ் எஸ்பிக்கு போட்டா பிஜேபி அவங்க எதிர்ப்பாங்க. ஏன்னா பிஜேபி ஆஸ் அ பார்ட்டி வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உறுதுணையா இருக்கிற சான்ஸே கிடையாது. ஏன்னா அவங்களுடைய சித்தாந்தமே வந்து இந்த நாலு வர்ணத்துக்கு ஆதரவானது, சாதிய பாகுபாடு பாகுபாடுகளுக்கு ஒரு ஒரு அணுக்கமான நிலையில் உள்ளது கட்சியுடைய சித்தாந்தம், ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தம். அந்த சத்துர் வர்ணத்தை வந்து அவங்க ஆதரிக்கிறவங்க. அப்படி இருக்கிற போது இந்து மதத்தோட அடிப்படை கட்டுமானமே அதுதானே. அப்படி இருக்கும்போது அதுக்கு எதிராக அப்படி போவாங்க. ஸோ அந்த தலித் மக்கள் இன் யூபி கொஞ்சம் கிளியர் கட்டா திங்க் பண்ணியிருக்காங்க. ஈவன் ஜாதவ் மக்கள், மாயாவதி நம்மளுக்கு நிறைய பெருமையெல்லாம் தேடி தந்திருக்கலாம், இப்போதைக்கு அவங்களுக்கு பெரிய ரெலவென்ஸ் இல்லை அப்படின்னு என்னை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் எஸ்பி பக்கம் போயிருக்காங்கன்னு தோணுது.
குறுக்கிட விரும்புனீங்க, உங்க கருத்தை சொல்ல தெரிவிங்க.
ஆஹ் அதாவது வந்து கேரளால இடதுசாரிகள் வந்து ஆட்சியில இருந்தா கூட அவங்களுக்கு எப்போதுமே ஒரு கிரிட்டிசிசம் இருக்கும். ஏன்னா ஆட்சிக்கு வந்த உடனே அவங்களோட ஆட்டிடியூட் மாறுதுன்னு சொல்லுவாங்க. நான் வந்து இந்த தேர்தல் நாள் அன்னைக்கு உங்கள்கிட்ட எல்லாம் பேசணும், சேனல்கிட்ட எல்லாம் பேசணும்னு நம்ம கேரளால இருக்கிற ஜேர்னலிஸ்ட் நண்பர்கள்ட்ட எல்லாம் பேசினேன். அங்க நிறைய பேர்கிட்ட ஒப்பீனியன் வந்து இவரையே பினராயி விஜயனையே முண்டுடுத்திய மோடின்றாங்க. His attitude in the party. நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் கேரளாலேயே அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது வந்து சைலஜா டீச்சர். கோவிட் பீரியட்ல அவுட்ஸ்டாண்டிங் ஒர்க் பண்ணியிருந்தாங்க.
ஆமா ஆமா,
ஓகே, நம்ம இடதுசாரி இயக்கங்கள்லாம் உடனே பெண்ணுரிமையெல்லாம் முன்னாடி நிறுத்திடுவாங்கன்னு நினைக்க வேண்டாம்.
உண்மை.
கௌரி அம்மாளுக்கு நடந்தது அது வந்து சைலஜா டீச்சருக்கு நடந்திருக்கு.
எஸ், புரியுது.
அவங்கள ஒரு ரைவலா பாக்குறாரு அவரு பினராயி விஜயன். மினிஸ்ட்ரியே கிடையாதுங்க. அதாவது அவ்வளோ நல்லா அவுட்ஸ்டாண்டிங் ஒர்க் பண்ண இந்தியாவுக்கே உதாரணம் அவங்க தாங்க. அவங்க அந்த கோவிட் நிப்பாவெல்லாம் எதிர்கொண்ட விதம் வந்து உலகத்துக்கே பாடம். அவங்களுக்கு மேக்ஸேசே அவார்டு கொடுத்தாங்க, வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. மேக்ஸேசே அவார்டு முதல முதலாளித்துவ அவார்டு வாங்கக்கூடாதுன்ட்டாங்க, கட்சி சொல்லிடுச்சு. சரி, அது ரைட்டு. நீங்க அவ்வளோ வாக்குகள் வித்தியாசத்துல மக்கள் ஆதரவோட ஜெயிச்ச ஒரு அற்புதமான பர்ஃபார்மரை நீங்க அமைச்சரவையில சேர்க்கணுமா வேண்டாமா? நீங்க ரெண்டாவது முறை வருவீங்க சீஃப் மினிஸ்டரா, டீச்சர் மட்டும் ரெண்டாவது முறை அமைச்சராக கூடாதா? அது மட்டும் இல்ல, இந்த எலெக்ஷன்ல அவங்கள ஒரு ரொம்ப வீக்கான தொகுதியில இறக்கி விட்டுருக்காங்க.
ஓகே.
வடகரால வந்து காங்கிரஸ் இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீகோட கோட்டை அது, அதுல போய் நில்லுங்க.
ம் ம்
அதாவது ஜெயிச்சா டெல்லிக்கு போயிடலாம், தோத்தா காலி ஆயிடலாம். இது என்னங்க இது? இது என்ன அரசியல் இது? நம்ம இடதுசாரிகள் வந்து முற்போக்கு கொள்கைகள் உடையவங்க, ஆனா அவங்களுடைய நடவடிக்கைகளும் முற்போக்கா இருக்கணும்.
ஓகே
பெண்களுக்கு ரெப்ரசன்டேஷனே இல்லை. ஒரு பெண் வந்து ஒரு சூப்பர் ஸ்டாரா உருவாகி வராங்க. அவங்கள நீங்க, அதுவும் அவங்களுக்கு வயதும் இருக்கு, அவங்க கட்சியில எதிர்த்து பேச மாட்டாங்க. அதுக்குன்னு அவங்க கொடுக்க வேண்டிய டியூவை கொடுக்காம இருக்கலாமா? இப்போ வந்து விஜயனுக்கே கேள்வி வந்துடும். திரு விஜயனுடைய கண்டினியூவேஷனே இப்போ வந்து ஒரு கொஸ்டின் மார்க் ஆயிடும்.
ஓகே
இவரு வந்து அச்சுதானந்தன் போது இருந்த மக்கள் ஆதரவு கொள்கைகள், மக்கள் மக்களோட இருக்கிற அந்த அரசியல் இப்ப இல்ல. ஏன்னா அவர் வந்து ஒரு சுப்ரீம் லீடர் ஆயிட்டார் எங்கேயுமே. அதாவது நீங்க இன்னொன்னு புரிஞ்சுக்கணும், ஃபேஷிசம் அல்லது அத்தாரிட்டேரியனிசம் வந்து ரைட் விங்ல மட்டும் வரும்னு சொல்லக்கூடாது, லெஃப்ட் விங்லயும் வரும். ஏன்னா கடவுள் அவசியம் கிடையாது ஃபேஷிசத்துக்கு.
ஓகே,
கடவுள் இல்லாத ஃபேஷிசமும் பாசிபிள்.
உண்மை உண்மை
இவர் ஜோசப் ஸ்டாலினுக்கு என்ன கடவுள், நீங்க போல் பாட்டுக்கு என்ன கடவுள்?
உண்மை.
நிறைய வந்து லெஃப்ட் விங் கவர்மெண்ட்லயும் வந்து அவங்க வந்து டிசென்ட் எல்லாம் இது பண்ண மாட்டாங்க, எதிர்கொள்ள மாட்டாங்க, டாலரன்ஸே இருக்காது.
ம்ஹும், ம்ஹும்.
அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஆனா ஜென்ரலாவே உங்களுக்கு வந்து இரண்டாவது முறை வரதே கஷ்டம் தானே. ஒரு ஒரு கவர்மெண்ட் கேரளால திரும்பவும் வரதே கடினம். இரண்டாவது முறை வந்தபோது அந்த நல்ல பேர் வாங்கியிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதும்.
ஆமா,
போன எலெக்ஷன்லேயே ஒரு சீட்டு தான் ஜெயிச்சாங்க, ஆலப்புழா மட்டும்தான் ஜெயிச்சாங்க.
எஸ்.
இப்ப திரும்பவும் வந்து ஒரு வாஷ் அவுட் நோக்கி போறாங்க. ரொம்ப கவலைக்குரிய விஷயம். ஆனா C P M any day is better than B J P இல்லையா? ஐடியாலஜிக்கலா அவங்க வந்து மதத்தை வச்சு அரசியல் பண்ண மாட்டாங்க இல்லையா? மக்களை பிளவு பண்ண மாட்டாங்க இல்லையா? கொஞ்சம் அதிகார தோரணையோட நடந்துக்கலாம்.
முற்போக்கா சிந்திப்பாங்க.
உங்களுக்கு எனக்கும் பவர் வந்தாலே நம்ம அப்படிதான் நடந்துப்போம். பவர் வந்தா நம்மளுக்கு அந்த ஒரு மமதை வர்றது இயல்பு தான். ஆனா இவங்க மக்களை பிரிக்கும் கொள்கைகள் இல்லாதவங்க. அவங்க வந்து பிஜேபிக்கு கீழே வந்து கேரளால போக கூடுங்கிறது ரொம்ப ஒரு ஒரு டிராஜிக் நியூஸ் அது. இவங்க ஒரு சீட்டு ஜெயிப்பாங்க, பிஜேபி வந்து ட்ரிவாண்ட்ரத்திலையும் திருச்சூர்லையும் ஜெயிப்பாங்கிறது ஒரு sad news for secularism and people who believe in unity.
நிச்சயமா.
இன்னொன்னு பாருங்க, போன தேர்தலில் தோத்ததுல இருந்து திருச்சூர்ல சுரேஷ் கோபி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு தெரியும் நீங்க வந்து ஒரு மதத்தை பகைச்சிக்கிட்டு அங்க ஜெயிக்க முடியாதுன்னு.
ஓகே.
அவர் வந்து மாஸ்க்கு போறாரு, சர்ச்சுக்கு போறாரு, சர்ச்சுக்கு மணி வாங்கி கொடுக்குறாரு, எல்லா மக்களுடையும் ஆஹ் இணக்கமா இருந்தாதான் நம்ம ஜெயிக்க முடியும்னு ஒரு உழைச்சிருக்கிறாரு. பிஜேபி காரரா இருந்தா கூட அந்த உழைப்புக்கான பலன் இங்கன்னு சொல்லலாம். ஆனா ராஜீவ் சந்திரசேகர் ஜெயிச்சது வேற மாதிரி. அவர் வந்து மலையாளியை தவிர அவர் கேரளால இருந்தவர் இல்ல, அவர் கர்நாடகால போய் மதவாயப்பட்டவர்.
உண்மை.
அவரு கூட அங்க வந்து சசி தரூரையே லீட் பண்ண முடியுங்கிறது வந்து ஒரு ஆச்சரிய தரும் விஷயம் அது. ஆஹ் நிச்சயமா இது வந்து ஒரு தெலு இது எல்டிஎஃப் கவர்மெண்ட்டுக்கே ஒரு பெரிய செட்பேக்கா வரும்னு நினைக்கிறேன். இந்த இந்த ரிசல்ட்
கண்டிப்பா. தமிழ்நாட்டை தமிழ்நாட்டை குறித்தும் நான் ஒரு கேள்வி வந்து நீங்க இணைவதற்கு முன்னாடியே திரு ஜீவா அவர்களிடம் கேட்டிருந்தேன். என்னன்னா, தமிழ்நாட்டுல ஒன்பது இடங்கள்ல பாஜக செகண்ட் பிளேஸ்க்கு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி இப்போதைக்கு வந்து இருந்துகிட்டு இருக்கு. இதை குறித்து திரு ஜீவா அவர்கள் சொல்லும் போது என்னன்னா, அதிமுக சரியா வந்து ஒர்க் பண்ணல, அவங்க இன்னும் ரொம்ப வீரியமா இருந்திருந்தாங்க அப்படின்னா மேபி இது மாறி இருக்குன்னு சொல்றாரு. உங்களுடைய கருத்து என்ன? இதன் மூலமாக தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்திருக்கிறது, பாஜக ஆஹ் வீரியமாக இருக்கிறது எடுத்துக்கலாமா திரு ரகு?
நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்துக்கிறேன். இந்த எலெக்ஷனை ஏடிஎம்கே தேவையான சீரியஸ்னஸோட அணுகவில்லை. கோயம்புத்தூர்ல திரு வேலுமணி போட்டி போட்டிருக்கணும், மத்த எம்எல்ஏஸ் எம்எல்ஏ இல்லாதவங்க எல்லாம் மினிஸ்டர்ஸ் எல்லாம் இருக்கு,
இல்லையே, வேலுமணியை விட சிங்கை ராமச்சந்திரன் ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் தானே சார்?
இவர் தான் நின்று இருக்கணும். இது இந்த தேர்தல் இரண்டாம் இடத்துக்கான தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அதுக்கு அப்புறம் தமிழ்நாடு அரசியல் எப்படி போக போறது போக போகின்றது என்பதை நிர்ணயிக்கும் தேர்தல்ல இன்னும் சீரியஸா இருந்திருக்கணும். நீங்க ரெண்டு வருஷம் இன்னும் எம்எல்ஏவா இருந்து என்ன பண்ண போறீங்க? நீங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆஃப் இன்டென்ட் இறக்கி இருக்கணும். நீங்க வந்து இவர் நாமக்கல்ல இவர் நிக்கட்டுமே, தங்கமணி நிக்கட்டுமே, என்ன ஆயிர போகுது? நிக்கலையா? முன்னாள் முதலமைச்சரே நிறுத்தி நிறுத்திருக்காங்க. கட்டர் நிக்கிறாரு, இருபது வருஷமா சீஃப் மினிஸ்டரா இருந்த சிவராஜ் சிங் சௌஹான் நிக்கிறாரு. நீங்க ஏன் நிக்க கூடாது? அதாவது நீங்க உங்களை வாக்கு சதவீதத்தில் பின்தங்கி பின்தள்ளிவிட்டால் நாங்க தான் திமுக ரைவல்னு பிஜேபி சொல்ல போறாங்கிறது உலகத்துக்கே தெரியும். அப்படி இருக்கிற போது நீங்க ஏன் அதை வந்து பல நீங்களே சொல்லுங்க, நீங்க பல வருஷமா அரசியல் பார்த்துட்டு இருக்கீங்க, எத்தனை கேண்டிடேட்ஸ் உங்களால நேம் பண்ண முடியும்? எத்தனை பேர் வெல் நோன் நேம்ஸ் ஏடிஎம்கேல? இதுதான் உங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்ளும் எலெக்ஷன் போது இன்னும் கொஞ்சம் சீரியஸா இருக்க வேண்டியதானே.
கஷ்டம்தான்.
நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்த்துப்போம், எங்களுக்கு அசம்பிளி எலெக்ஷன் தான் முக்கியம்னு சொல்றது தப்பான ஸ்ட்ராட்டஜி. இப்ப பத்து இடத்துல கூட வந்தா கூட நாங்க தான் பெரிய கட்சி, நாங்க தான் திமுக ரைவல்ஸ்ன்னு சொல்லுவாங்க பிஜேபி. அதற்கு இவங்க இடம் கொடுத்துட்டாங்க. நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன், இன்னும் கொஞ்சம் சீரியஸா எடுத்து பெரிய பெரிய தலைகள்லாம் போட்டி போட்டிருக்கணும். தோத்தா என்ன, கட்சியை காப்பாத்துறதுக்கு கட்சியில இத்தனை வருஷமா இருந்து அனுபவிச்சுட்டு இருந்தீங்கல்ல, கட்சிக்கு கஷ்ட காலம் போது நீங்க முன்னாடி வர வேண்டியதானே, அதை ஏன் செய்யல? இப்ப வந்து பிஜேபி பத்து இடத்துல வந்துருச்சுன்னா வரதான் செய்வாங்க. அவங்களுடைய நோக்கம் வந்து ரொம்ப கிளியரா இருக்குது. உங்களுக்கு வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் தேவையில்லை, நாங்க நேரா அசம்பிளியில பாத்துக்கிறோம்னா அப்ப நீங்க வந்து பின்னடைவை தான் சந்திப்பீங்க.
கண்டிப்பா.
சோ ஜெயலலிதாக்கு வேர்க்கல.
இல்ல அதெல்லாம் அவங்க பண்ணாம இருந்திருந்தாங்கன்னா எடப்பாடி பிஜேபியோட சேர்ந்திருக்க மாட்டாங்கன்ற அந்த வழி காமிச்சிருக்காம இருந்திருக்கலாம்ல.
ம். ஆ, ஆ.
எந்த காரணத்திலையும் நம்ம பிஜேபியோட போக மாட்டேன்னு அவங்களே வந்து ஒரு சட்டகம் கொடுத்திருந்தாங்கன்னா இவங்க போறது கூட வாய்ப்பு இல்லை.
ம், ம். ம், ம்.
அவங்க இன்னும் கொஞ்சம் ப்ரொஃபஷனலா ஈவன் சக்சஷன் கூட இந்த குழப்பம்லாம் இல்லாம எனக்கு பின்னாடி அவங்கன்னு சொல்லியிருந்தாங்கன்னா பிஜேபியே வந்திருக்காதே.
ம், ம்.
அவங்க வந்து இந்த சண்டையில தானே அவங்க குளிர் காஞ்சாங்க.
ஆமா, ஆமா.
அதுல யாரு அந்த சின்னம் பிரச்சனை தான் உள்ள நுழையிறாங்க.
ஆமா.
அவங்க வந்து ஒரு ப்ரொஃபஷனலா எனக்கு பின்னாடி சசிகலான்னா கூட சசிகலான்னு சொல்லியிருக்க வேண்டியதானே, சொல்லியிருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது.
ம். ஆமா.
நான் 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 பிராக்டிக்கலா சொல்றேன்.
இதெல்லாம் வரட்டுங்கிற என்ன அவசியம் இல்ல.
நான் பிராக்டிக்கலா என்ன சொல்றேன்னா, எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் நல்லாவே தெரியும் நம்மளுக்கு அப்புறம் இந்த கட்சி கலகலத்துரும்.
அ. ஆ.
ஏன்னா இது வந்து தனி மனித வழிபாடுல கட்டமைக்கப்பட்ட கட்சி, ஜனநாயகத்துக்கு சம்பந்தமே கிடையாது.
ஆமா, ஆமா, ஆமா. ஹீரோயிக் தான் அது.
நீங்க என்னதான் சட்டத்திட்டம் போடலாம், இது நம்மள மாதிரி கரிஷ்மா உள்ளவங்களால தான் நடத்த முடியும்னு அவங்களுக்கு தெரிஞ்சவங்க ஏதாவது ஒரு ஏற்பாடு, அது சக்சஸ்ஃபுல்லா இருக்கும்னு அவசியம் இல்லை. அட்லீஸ்ட் ஒரு ஒரு தொலைநோக்கோட ஏதாவது பண்ணிருக்கு, இல்ல ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து நடத்துங்க, ஏதாவது ஒரு திட்டம். அது அது இல்லாம போயிடுச்சு. அருண்மொழி, நான் ஒண்ணு சொல்ல விரும்புறேன். நான் வந்து ஜெயலலிதா அவர்களை பத்தி ஒண்ணு கூட நான் சோசியல் மீடியால லேட்டா தான் வந்தேன்.
எஸ்.
இது வரைக்கும் ஒரு போஸ்ட் கூட நான் அவங்கள சப்போர்ட் பண்ணி அவங்க இறந்ததுக்கு அப்புறம் கூட நான் போட்டதே கிடையாது.
ம், ம், ம்.
ஏன்னா எனக்கு வந்து அவங்களுடைய கொள்கைகள் நிறைய எனக்கு இது இருக்குது, எதிர்கருத்து இருக்குது.
முரண்பாடுகள் இருக்கு.
ஆமா, நான் வந்து ஏடிஎம்கேவே வந்து ஒரு என்ன சொல்றது, இந்த பார்ட்டிக்கு ஒரு கொள்கை பிடிப்பே இல்லையே, அல்லது தனி மனித வழிபாடு மட்டுமே நம்பி இருக்கிற கட்சியாச்சு ஜெயலலிதா இருக்கிற போது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து இது இவங்க வந்து பிஜேபியோட சேர்ந்துட்டாங்களே, என்ன இவங்களால என்ன யூஸ் அப்படிலாம் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்ப எனக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு.
ம்.
நான் இப்ப வந்து ஏடிஎம்கே பிஜேபி பண்ற இதெல்லாம் பார்க்கும்போது, அரசியலை பண்ண பார்க்கும்போது, இந்த பிரிவினைவாத அரசியல், ஜாதி மதவாத அரசியலை பார்க்கும்போது எனக்கு வந்து ஏடிஎம்கே நல்லா இருக்கணும்னு தோணுது. ஏன்னா அதுல குறைகள் இருக்கலாம், திமுக குறை இல்லையா, எல்லா கட்சியிலையும் குறை இருக்குது. ஆனா ஏடிஎம்கே எல்லாருக்குமான கட்சிங்கிறதுல எனக்கு சந்தேகமே கிடையாது. திராவிட கட்சிகள் வந்து ஜாதி அரசியலை ஒரு மறைமுகமா மறைமுக மறைமுகமா ஊக்குவிக்கிறாங்க, அது ஓட்டு அரசியலுக்காக செய்யறாங்க. ஆனாலும் இந்த சண்டையை அந்த ஒரு ஒரு டெலிபரேட்டா சண்டையை உருவாக்கி அதுல குளிர்காயிற கட்சி வந்து டிஎம்கேவும் கிடையாது, ஏடிஎம்கே கிடையாதுங்கிறத நான் நம்புறேன். அதனால அவர் ஜீவா சொன்ன மாதிரி எல்லா குறைகளோடையும் மக்களுக்கான மக்களுடைய நல்வாழ்வு திட்டங்களுக்கான கட்சிகள் இவங்க ரெண்டும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு உறுதியா சொல்ல முடியும். அதனாலேயே நிறைய பேர் வந்து இந்த இதே கட்சிங்களாங்க அலுப்பா இருக்குதுங்க, வேற ஏதாவது வேற ஏதாவது வந்தது நல்ல ஆல்டர்னேட்டிவா இருக்கணும், அப்பதான் நம்ம வந்து அதை பத்தி பேச முடியும்.
உண்மை.
ஓகே, இப்ப சிபிஐஎம் கட்சி மாதிரி தமிழ்நாட்டுல வந்து மக்களுக்காக பணியாற்றியவங்க யாருமே கிடையாது. ஈவன் ஜாதி ஒழிப்பு, ஜா தீண்டாமை ஒழிப்புல கூட என்ன பொறுத்த வரைக்கும் அவங்க திமுகவோட நான் பெட்டர்னு நான் சொல்லுவேன்.
வேலை பார்த்திருக்காங்க.
ஆனா அவங்க அவங்க வந்து வளர்ந்தாங்கன்னா நம்ம அதை வந்து நல்ல ஆல்டர்னேட்டிவ்னு சொல்லலாம். ஆனா நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனைகளை அதிகமாக்குற ஒரு கட்சி இங்க வளர்றது வந்து எப்படி வந்து நல்ல மாற்றமா இருக்க முடியும். நம்மளுக்கு ஏமாற்றம் தான் கிடைக்கும், மாற்றம் கிடையாது, அது ஏமாற்றம்.
கண்டிப்பா.
அது அதுக்கு இவங்களே இருந்துட்டு போகலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா. இந்த யா இப்போ நம்ம பேசுற நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆந்திராவுல வரும் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி முதலமைச்சராக பதவியேற்கக்கூடிய விழாவை வந்து நடத்தவிருக்கிறார் திரு சந்திரபாபு நாயுடு அப்படிங்கறத வந்து செய்திகள் வந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்திய அளவுல இருநூத்தி தொண்ணூத்தி மூணு இடங்கள்ல வந்து பாஜக கூட்டணியும் இந்தியா கூட்டணி இருநூத்தி முப்பது இடங்கள்லயும் வந்து முன்னிலை வகிக்கிறாங்கன்னு சொல்றாங்க திரு ரகு. உங்களுடைய பார்வை என்ன? நீங்க சிம்பிள் மெஜாரிட்டியை பிஜேபி கூட்டணி வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்களா, அல்லது இன்னுமே ஒரு எட்ஜஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்களா இந்தியா அலையன்ஸுக்கு?
ஏதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஒத்துக்க வேண்டிய விஷயம், outstanding comeback, super performance by I N D A alliance, India alliance. Okay, யாருமே எதிர்பார்க்கல அது. எனக்கு என்ன மகிழ்ச்சினா, அந்த எக்ஸிட் போல் அப்படிங்கிற ஒரு ஏமாத்து வேலை வந்து எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. நியூஸே எடுக்க முடியாத வட இந்திய ஊடகங்கள் ரிசர்ச் பண்ணி எக்ஸிட் போல்ஸ் பண்ணுவாங்களா?
ஓகே,
அந்த மடத்தனத்தை மக்கள் உணரணும். அப்புறம் பிஜேபிக்கு என்னை பொறுத்த வரைக்கும் மெஜாரிட்டி ஆன் இட்ஸ் ஓன் கிடைக்கும்னு நான் நம்பல. கிடைக்காம இருக்கிறது தான் இந்தியாவுக்கு நல்லது. அதாவது கூட்டணிக்கு மட்டும் இல்ல, இந்தியாங்கிற நாட்டுக்கே சொல்றேன். அவங்க வந்து சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் கொஞ்சம் அப்படி இப்படிதான், மேபி இன்னும் சில கட்சிகளை நம்பி அதற்கு தான் வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது.
இல்ல இவங்க இந்தியா அலையன்ஸ் பேசிக்கிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. நிதிஷ்குமார்ட்டையும் சரி சந்திரபாபு இந்தியா அலையன்ஸ் பேசிக்கிட்டு இருக்கிறதாவும் இப்ப செய்திகள் வந்துகிட்டு இருக்கு.
நிதிஷ்குமார் சேர்க்கவே கூடாது, அவர் திருப்பி அந்த பக்கம் போயிடுவார். அவர் அவரை வேண்டவே வேணாம்.
ஓகே ஓகே
சந்திரபாபு நாயுடு கிட்ட பேசலாம், ஏன்னா அவர் வந்து கொஞ்சம் இந்த கூட்டணி ஆட்சிக்கு ஏதுவானவர் தான்.
ம் ம் ம்
பட் வந்து எனக்கு அது வாய்ப்பு இருக்கான்னு எனக்கு தெரியல. போக போக மாறலாம்.
ஓகே
இவங்க வந்து ஒரு டூ பிப்டி மார்க்கு தொட்டாங்கன்னு வச்சுக்கலாம் இந்தியா கூட்டணி, அப்ப வேணா அந்த மாதிரி திங்க் பண்ணலாம்.
ம்
டூ தேர்ட்டி வச்சுக்கிட்டு நீங்க வந்து அதுக்கப்புறம் போவது ரொம்ப ரொம்ப கடினம். சில கட்சிகளை நம்பி இருக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுரும். பட் ஓவரால் ரொம்ப சிறப்பான முடிவு. ஏன்னா பிஜேபிக்கு தனி பெரும்பான்மை ஒரு அசுர பலம் கிடைச்சிருந்ததுன்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ஒன்பது எப்படி இருக்குன்னு இமேஜினே பண்ண முடியாது. முன்னூத்தி மூணு இருக்கிற போதே இரண்டாவது டேர்ம்லயே அவங்க செய்த அவங்களுடைய ஆட்சி வந்து அலங்கோலமா இருந்தது. சில பேர் சொல்றாங்க கான்ஸ்டியூஷனை மாத்துவாங்கன்னு, மாத்தாமலே இவ்வளவு தப்பு பண்றாங்க. மாத்தணுங்கிற அவசியமே இல்லை அவங்களுக்கு.
ஓகே
ஏன்னா அவங்களுக்கு அவ்வளவு சாதகமான சூழ்நிலைகள் இருக்குது. அவங்க எதை பத்தியுமே கவலைப்படுறது இல்லை, மனசாட்சியே இல்லாம நடந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு கான்ஸ்டியூஷன் ஒரு பொருட்டு கிடையாதுங்கிறது தெரியும். அதை மாத்தாமலே இப்படி பண்றவங்க ஒரு ஹேட்ரிக் வந்துன்னா என்னென்ன செய்வாங்கங்கிற ஒரு பயம் இருந்தது.
ம்
அது வந்து இப்போ ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் வந்திருக்கிற மாதிரி இருக்கு. சந்திரபாபு நாயுடு கேட்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அவங்களுக்கு ஈகோ ஹர்ட் ஆயிருக்கும். நீங்க வந்து பத்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த ஒரு கட்சி இருநூத்தி ஐம்பது சீட்டு ஜெயிச்சதுன்னா பெரிய வெற்றி. ஆனால் நம்ம பேசுறது வந்து ஒரு சாதாரண பிஎம் இல்ல, விஸ்வகுரு சூப்பர் மேன். அவர் நானூறு சீட்டை பத்தி பேசிட்டு இருந்தாரு.
ம்
அவருக்கு வந்து நிச்சயமா ஈகோ ஹர்ட் ஆயிருக்கும். அவர் வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவர் இருந்ததே கிடையாது. குஜராத்ல என்னைக்கு சீஃப் மினிஸ்டர் ஆனாரோ அன்னிலிருந்து அவரை முன்னிறுத்தி நடத்தப்பட்ட
ஸோ நைன்டீன்ல வந்து இந்த மாதிரி டைம்ல நம்ம வந்து கிட்டத்தட்ட முடிவே பண்ணியாச்சு, இவங்க தான் வின் பண்ண போறாங்க, எல்லாமே முடிஞ்சிருச்சு ஆக்சுவலி இந்த இந்த நேரத்துல.
பத்து மணிக்கு முடிஞ்சுங்க.
அவங்க
ஆ.
ஜனதாதள் இவங்களுக்கு பிஜு ஜனதாதள் வந்து அசம்பிளில ஆட்சியை திரும்ப தக்க வைக்க காங்கிரஸ் சப்போர்ட் பண்ண முடிஞ்சுன்னு வச்சுங்களேன், இங்க கொண்டு வரது ஈஸி இல்ல. ஏன்னா அந்த கேப் கொஞ்சம் ஒரு மாதிரியா போயிட்டு இருக்கு.
ஆமா, ஆமா, ஆமா.
சீட்டே இல்லையே பெருசா.
தெரியல.
அவங்க இன்னொரு தலித் பிஎம் ஆகிறத ஒத்துக்க மாட்டாங்க.
ஆ.
இல்ல இல்ல முலாயம் நான் படிச்சேன், ஹர்கிஷன் சிங் சுர்ஜித் நைன்டி சிக்ஸ்ல முலாயம் சிங் யாதவ் வரக்கூடாதுன்னு சொன்ன ரெண்டு பேரும் சரத் யாதவ் அண்ட் லாலு பிரசாத் யாதவ்.
அ. ஆ. ஆ.
ஏன்னா காஸ்ட்ல நான் தான் அதுல பெரிய லீடருங்கிற அந்த இடத்த விட்டுறக்கூடாது.
அப்படி இருந்தும் கூட அப்படி பண்றாங்க. ஆமா. அ இ
இப்ப பிஎம் ஆயிட்டா வேற மாதிரி போயிடும்ல. இந்திய அரசியலை பிஜேபி கூட தோக்கலாம், ஆனா ஜாதி எப்போதுமே இருந்துகிட்டு இருக்கும்.
அ.
எப்போதும் உயிர் போட எல்லா சமயத்திலையும் அது நடமாடி.
அ, அ. இல்ல ரகு அவர்கள்ட்ட ஒரே ஒரு கருத்து மட்டும் வேற கேட்டு பெற விரும்புறேன். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுகவினுடைய அலை அப்படிங்கிறது தான், திமுகவுடைய கூட்டணி தான் பெரும்பாலான இடங்களை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. அதிமுகவுக்கு ஒரு இடத்துல எட்ஜ் இருக்கு, அதாவது விஜய பிரபாகரன் மட்டும் எட்ஜில் இருக்கிறாருன்னு சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்ன? தமிழ்நாட்டு அளவுல மேல என்ன மாதிரியான மாற்றங்கள் வந்தாலும் திமுக எப்படிப்பட்ட ரியாக்ஷன்ஸ் கொடுக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க நீங்க? ஒருவேளை சில பேர் நேற்று டி ஆர் பாலாஜி ஒருத்தர் கேள்வி கேட்டாரு, பெரும்பான்மை கிடைக்கல அப்படின்னா நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்களான்னு கேட்கிறாரு. இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்காதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடந்து போறாரு. எப்படி பாக்குறீங்க? டிஎம்கேயோட மூவ்ஸ் எப்படி இருக்கும் ஆஃப்டர் வின்னிங் the election?
திமுகவும் கொஞ்சம் ஒரு ரியலிஸ்டிக்கா இருக்கணும். ஏன்னா வந்து மக்கள் வந்து சட்ட சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு வந்து அவ்வளவு பரிவு காமிக்க மாட்டாங்க. Ninety six to two thousand one நல்ல ஆட்சி கொடுத்தாரு கருணாநிதி இருக்கும்போது. ஆனா வந்து டூ தௌசண்ட் ஒன்ல வந்து ஒரு கூட்டணியை நல்லா அமைச்சு ஜெயலலிதா ஜெயிச்சாங்க.
Yes,
Jayalalithaa அதை ninety one to ninety six பண்ண மோசமான ஆட்சிக்கு தண்டனையே குறைவு. நான் நேற்று கூட நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஒரு எலெக்ஷன்ல தோக்கடிச்சாங்க, நைன்டி எயிட்லயே அவங்கள வந்து ரிவ்யூ பண்ணிட்டாங்க. ஒரு ரெண்டு டேர்மாவது வெளியில இருந்திருக்கணும்.
முதல் பிஜேபி அலையன்ஸ்.
ரெண்டு டேர்மாவது வெளியில இருந்தாதான் அந்த நைன்டி ஒன் நைன்டி சிக்ஸ் மோசமான ஆட்சிக்கு ஒரு தண்டனைன்னு சொல்லலாம். அது நடக்கல. அதனால திமுக அதை மனசுல வச்சுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் இன்னும் ஜனநாயக பண்புகளோட இருக்கணும். பத்திரிகைகளுக்கு சுதந்திரம் இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கணும். அவங்க கருத்தை பேசணும், கிரிட்டிசைஸ் பண்ண விடணும். அது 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 பிஜேபி பண்ணா நம்ம எப்படி தவறுன்னு சொல்றோமோ அதே மாதிரி திமுக பண்ணாலும் அது தவறு தானே. அது அது வந்து அவங்க மனசுல வச்சுக்கணும். நம்ம வந்து இந்த முப்பத்தொன்பது முப்பத்தொன்பது ஜெயிச்சா கூட நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம தான் அப்படின்னு நினைக்க வேண்டாம். மக்கள் வந்து ரொம்ப விசித்திரமான வந்து வாக்களிக்கக்கூடியவங்க. இன்ஃபேக்ட் எடப்பாடி பழனிசாமி அவரோட நம்பிக்கையே அதுதான். நீங்க என்ன வேணா பண்ணிட்டு போங்க, சட்டமன்ற தேர்தலில் என்னன்னு எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறது அந்த ட்ரெண்ட் இங்க. ஏன்னா டிஎம்கே வந்து சிக்ஸ்டி செவன் டு செவன்டி ஒனுக்கு அப்புறம் ரீஎலெக்டே ஆகல. ஓகே, மேசிவ் வின் செவன்டி ஒன்ல ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரீஎலெக்ட் நல்லா ஆட்சி பண்ணா கூட ninety one ninety six ninety six to two thousand எனக்கு தெரிஞ்சு பெரிய குறையே கிடையாது. அவ்வளோ நல்லா நடந்த ஆட்சி தான் அங்கே.
ஆமா,
ஜெயலலிதாவுடைய தோல்வியை பார்த்து பயந்து பண்ணாங்க, அப்பவே அவங்கள தோக்கடிச்சாங்க. அதனால ஜனநாயக விழுமியங்கள் வளர்த்து எடுக்கணும். அது அதாவது அந்த டாலரன்ஸ் ரொம்ப குறைவா இருக்குது. ஆஹ் யாருமே குறை சொல்லக்கூடாது. எது ஏதாவது குறை சொன்னாலே ஒரு ஒரு சாயம் பூசுறது, நீ என்ன சொல்றது, நீ சங்கியா. ஏங்க இவங்களை விட பிஜேபியை எதுக்குறவங்க எவ்வளவு இண்டிவிஜுவல்ஸ் இருக்காங்க. ஏன்னா இண்டிவிஜுவல்ஸுக்கு தான் வந்து இழப்பு அதிகம் பிஜேபி எதுக்குறதுனால.
உண்மை.
வந்து நீங்க கௌரி லங்கேஷ் உயிரையே கொடுத்துருக்காங்க இந்த வலதுசாரி சிந்தனைகளை எதிர்த்து. இவங்க ஜெயிலுக்கு போனா அது வந்து அரசியல்ல லாபம் கொடுக்கும். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கா இருக்கும், அது மு க ஸ்டாலின் கூட இருக்கலாம். ஒரு இண்டிவிஜுவல் போனா அவங்க குடும்பமே நாசமாயிரும். ஒரு ஒரு நியாயமா சொல்ற இண்டிவிஜுவல் நான் சொல்றேன், ஒரு கௌரி லங்கேஷா இருக்கட்டும், பன்சாரியா இருக்கட்டும், கல்புரிலாம் என்ன அவங்க அரசியல் கட்சியில இருந்தாங்க, வலதுசாரி சிந்தனைகளை எல்லாரையும் விட பயங்கரமா எதிர்த்தாங்க.
உண்மை.
ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு ஆதரவு வேணாமா?
உண்மை.
அவங்க வந்து அந்த மா ஆளுங்கட்சியை கேட்டாங்கன்னா, மாநில கட்சியை கேட்டாங்கன்னா நீ சங்கின்னு சொல்ல முடியுமா? உயிரையே கொடுத்தவங்கள்ட்ட போய் நீ சங்கின்னு சொல்ல முடியுமா? அந்த மாதிரி லெவல் இங்க தமிழ்நாட்டுல இல்ல. ஆனா வந்து நான் என்ன சொல்றேன்னா, அந்த மாதிரி கிரிட்டிசிசத்தை ஏத்துக்கிற மனப்பக்குவம் வேணும். அது வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு குறை இருக்கு.
இந்த டாலரன்ஸ் இன்னும் கொஞ்சம் திமுக வளர்த்துக்கணும்னு நீங்க சொல்ல வர்றீங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் வரணும். ஏன்னா நீங்க வந்து அவன் மதத்தை வச்சு இப்ப அரசியல் பண்றான், ஃபேஷிஸ்டா இருக்கான்னு சொல்றது உண்மை. மதம் இல்லாமலே ஃபேஷிசம் இருக்கக்கூடும், இருக்கலாம், it is quite possible. உலகம் ஃபுல்லா எக்ஸாம்பிள் இருக்குது. அதை வந்து அவங்க வளர்த்து எடுக்கணும்னு நான் சொல்றேன். இப்ப வந்து ஓப்பன் வைப்ரண்ட் டெமோக்ராட்டிக் சொசைட்டியா இருக்கணும். ஏங்க பெரியார் அண்ணாலாம் வந்து எவ்வளவு ஓப்பனா பேசியிருக்காங்க அந்த காலத்திலேயே. அப்படிப்பட்ட ஒரு சமுதாயம் வந்து அதே மாதிரியே இருக்கணும்ன்ற. நீங்க வந்து கிரிட்டிசிசம் தான் உங்களை வந்து பண்படுத்தும் இல்லையா? நீங்க வந்து எல்லாருமே பாராட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னா நீங்க அப்ப எப்பதான் உங்களுடைய நிறை குறைகளை தெரிஞ்சுப்பீங்க? நான் இப்ப வந்து இப்ப பல்வீர் சிங்கை பத்தி எத்தனை டிபேட் வந்தது நம்ம மெயின் ஸ்ட்ரீம் மீடியால சொல்லுங்க.
கட்டாயமா.
நீங்க பல்லு பிடுங்கிற பல்வீர் சிங்கத்தை குறித்து எவ்வளவு டிபேட் நீங்க வந்து மெயின் ஸ்ட்ரீம் நியூஸ் சேனல்ஸ்ல டிபேட் பாத்தீங்க?
குறைவுதான்.
அதெல்லாம் நம்ம கேள்வி கேட்க வேண்டாமா? அரசுங்கிறது ஒண்ணுதான். நான் தான் சொல்லுவேன், ஜேர்னலிஸ்டுக்கு ஒரே ஒரு ரூல் தான் மொழி, பி the opposition party. யாரு இருந்தாலும் சரி, உங்களோட நம் ஊடகத்தில் உள்ளவங்களோட கடமை கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறது, பாராட்டுறது நம்ம வேலை இல்லை.
உண்மை.
அதுதான் டிஐபிஆர் இருக்குது, அவங்க செய்வாங்க எல்லா வேலையும். அதனால நம்ம அது அது நம்ம உள்நோக்கம் இல்லாம சமுதாய சிந்தனையோட செய்யணும்.
கண்டிப்பா.
அது நான் வந்து வேற அஜெண்டா இல்லாம, அதாவது இண்டிவிஜுவல்ஸ் வந்து அப்பழுக்கற்றவர்களா இருக்கணும், நேர்மையானவர்களா இருக்கணும். இப்போ யூடியூப் சேனல் தான் எதிர்காலம்னு நினைக்கிறேன். இப்ப துருவ் ராட்டி இவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காரு. ஏன்னா அவர் தனி மனிதர் தான், அவர் கேட்ட கேள்விகளின் நியாயத்துக்கு பலன் கிடைச்சிருக்கு. இந்த இண்டிவிஜுவலா இருக்கிறவங்க இன்ஸ்டிடியூஷன் அளவுக்கு நீங்க வந்து விலை போக முடியாது, வேண்டாம்.
உண்மை.
ஆனா அந்த நேர்மைங்கிறது வந்து ஒரு உரைகள், அதுதான் உங்களுக்கு நம்மளோட. நான் நீங்க எல்லாருமே ஃப்ரீலான்ஸ் ஜேர்னலிஸ்ட் தான் நினைக்கிறேன். ஸோ நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய பலம் வந்து அந்த இன்டெகிரிட்டி.
உண்மைதான்.
அதை நம்ம விட்டுட்டோம்னு வச்சுங்களேன், அவ்வளவுதான், நம்ம கேள்வி கேட்கிற உரிமையை இழந்துருவோம்.
எஸ், நிச்சயமா. தற்போது நாம் வந்து திரு ரகு அவர்கள் மற்றும் திரு ஜீவசகாப்தன் மேலும் திரு ராமகிருஷ்ணன் ஆகியோருடைய மேலான கருத்துக்களை வந்து கேட்டு பெற்றோம். தற்போது இருக்கக்கூடிய கள நிலவரத்தினுடைய அடிப்படையில் எது போன்ற விவரங்கள் நடந்து கொண்டிருக்கிறதுன்னு பார்த்திருப்பீங்க. ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு நான் மீண்டும் உங்களோடு வந்து இணைகிறேன்.